கனடால 5000 ஈழத்தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு. இந்த செய்தி தான் இப்ப முகநூல திறந்தாலும் சரி, இல்ல இன்ஸ்டாகிராம், டிக்டாக் என்று சொல்லி எல்லா சமூக வலைதளத்திலேயும் மிக பிரபல்யமாக பரவலாகி கொண்டு வருது. இப்ப நான் இந்த செய்தியை பார்க்கும்போது கிட்டத்தட்ட 26,000 பேர் அந்த செய்திக்கு லைக் பண்ணியிருக்கிறார்கள். எத்தனையோ நூற்றுக்கணக்கான பேர் ஷேர் பண்ணியிருக்கிறார்கள். கன பேர் என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் கூட அந்த செய்திக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறார்கள், நாங்கள் எப்படி அந்த வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்றது. அப்ப இதுல ஏதோ ஒரு ஸ்கேம் இருக்குது. என்னன்னு சொன்னா கனடா எப்பயுமே ஈழத்தமிழர்களுக்கு அல்லது இவர்களுக்கு என்று சொல்லி தனியே இப்படியான வேலை வாய்ப்புகளை கொடுக்குறோம் என்று சொல்லி அனௌன்ஸ் பண்ணாது. அது இப்ப போய் கொண்டிருக்கு. அதாவது ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸ் கனடால போய் கொண்டிருக்கு. ஸோ இப்படியான ஒரு நிலைமையில கனடா கவர்மெண்ட் இப்படி ஒரு அறிவிப்பை விடுமா என்று சொல்லி யோசிக்க இல்லை என்றுதான் எனக்கு தோணுச்சு. அப்ப இது சார்ந்திருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன என்று சொல்லி தேடணும் என்று சொல்லி போட்டு நானும் அந்த போஸ்ட்டுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தேன், ஐ ஆம் இன்ட்ரெஸ்ட் என்று சொல்லி. அப்ப அவர்கள் மெசஞ்சர் வாயிலாக தொடர்பு கொள்றோம் என்று சொல்லி பதிவிட்டிருந்தார்கள். அப்ப மெசஞ்சர்ல போனா ஒரு தொகை தகவல்களை எங்கள்கிட்ட வந்து கேட்டிருந்தார்கள். என்னுடைய ஐடி நம்பர், பாஸ்போர்ட்டுடைய ஸ்கேன் காப்பி, என்னுடைய படிப்பு தகமைகள், நான் இருக்கக்கூடிய விலாசங்கள், என்னுடைய அப்பா அம்மாவுடைய பேர், அவர்களுடைய ஐசி என்று சொல்லி கணக்கு தகவல்களை ஒரு PDF ஃபார்ம்ல அனுப்புமாறு கேட்டிருந்தார்கள். அப்ப நானும் அதற்கு அனுப்பியிருந்தேன். அதற்கு பிறகு அவர்கள் வந்து இப்ப நாங்கள் யாழ்ப்பாணம் என்று சொன்ன பிறகு நீங்கள் கொழும்புக்கு வர தேவையில்லை, ஆனா நீங்க யாழ்ப்பாணத்திலே ஒரு இடத்துல போய் நீங்க உங்களுடைய ஃபர்ஸ்ட் பேமெண்ட் பண்ணணும். எவ்வளவு என்று கேட்டால் கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபாய், இலங்கை ரூபாயில 3.5 லட்சம் ரூபாய்கள் நீங்கள் பே பண்ணணும். பே பண்ணினா பிறகுதான் உங்களுக்கான விசா ப்ரோசஸ் தொடங்கும். அந்த விசா வந்தா பிறகு நீங்கள் மிச்ச காசு, அந்த மிச்ச காசுன்னு சொல்றது இலங்கை ரூபாய்கள்ல கிட்டத்தட்ட 96 லட்சம் இவர்கள் சொல்லியிருந்தார்கள் இந்த வேலை வாய்ப்புகள்னு சொல்லி. அப்ப அதுக்கு பிறகு இதுல ஒரு பெரிய ஸ்கேம் இருக்குன்னு சொல்லி போட்டு அவர்கள் அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணி தான் தங்களை பார்க்க வரலாம்னு சொல்லியும் சும்மா பார்க்க வரையலாதுன்னு சொல்லியும் ஒரு அறிவிப்பை விட்டிருந்தார்கள். அப்ப அதுக்கு பிறகு அப்பாயின்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணி அந்த நம்பருக்கு கோல் அடிச்சா பிறகு கோல் ஆஃப். அப்ப இப்ப என்ன விஷயம் நடக்குதுன்னு சொன்னா இப்படியான பல ஸ்கேம்ஸ் இப்ப இலங்கையை பொறுத்த மட்டும் குறிப்பா வடக்கு கிழக்கு பகுதிகள், அதாவது தமிழர் பிரதேசங்கள்ல நடந்து கொண்டிருக்குது. என்னன்னு சொன்னா கன பேர் இப்ப இந்த கனடா மோகத்தால எப்படியாவது நான் கனடா போயிடணும் என்று சொல்லி, எப்படியாவது கனடா போயிடணும், அந்த எப்படியாவது என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி கொண்டு பல லட்சக்கணக்கான மோசடிகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. அப்ப இந்த கேஸ் வந்து சார்ந்து ஆராயும் போது இன்னும் ஒரு விடயம் என்ற கண்ணிலப்பட்டது. எப்படின்னு சொன்னா இதே மாதிரி ஒரு ஸ்கேம், அதாவது இந்த 5000 ஈழத்தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு என்று சொல்லி இதே மாதிரி ஒரு ஸ்கேம் கிட்டத்தட்ட 2018ஆம் ஆண்டும் நடந்திருக்குது. அதாவது முகநூல்ல ஒரு விளம்பரம் போட்டு 5000 தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு போட்டு பல கோடி ரூபாய்களை 2018ஆம் ஆண்டும் மோசடி செய்து கொண்டு போயிருக்கணும். அது சார்ந்து கணக்கு கம்ப்ளைண்ட் காவல்துறையிட்ட கொடுப்பட்டிருக்கு. அந்த விசாரணைகள் இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்குது. அதுக்கு பின்னணியில யார் இருக்கணும், யார் மோசடி செய்தோன்னு சொல்லி கேட்டாலும் கூட இன்று வரைக்கும் அதற்கான பதில் இல்லை. இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த ஸ்கேம்லையும் கனவேர் உங்களோட நண்பர்கள் சிக்கி இருக்கலாம், உங்களோட உறவினர்கள் சிக்கியிருக்கலாம், இல்ல உங்கள் சார்ந்த அந்த நெருங்கிய வட்டத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவர் இந்த ஸ்கேம்ல சிக்கியிருக்கலாம், இல்ல இப்பதான் அந்த ஸ்கேமுக்குள்ள போறதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கையில இருக்கலாம். அப்ப தயவு செய்து இந்த காணொலி அவர்களுக்கு பகிர்ந்து வைங்க. என்னன்னு சொன்னா மிக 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 பிரயோசனமா இருக்கும். நான் சொல்லிக் கொள்றது ஒன்றுதான், எந்த விதமான வேலை விசாவா இருந்தாலும் முதலாவது எங்களுக்கு வரக்கூடியது ஒரு ஜாப் ஆஃபர். அந்த ஜாப் ஆஃபரை வச்சு கொண்டுதான் நாங்கள் இந்த வேலை விசா உண்மையான்னு சொல்லி நாங்கள் தெரிவு செய்து கொள்வோம். எப்படி என்று சொன்னா ஒரு ஜாப் ஆஃபர் வருதுன்னு சொன்னா, அதாவது முகம் தெரியாத ஒரு மூன்றாம் நபர் மூலம், நான் சொல்றது எங்களோட சொந்தக்காரர்கள் நண்பர்கள் வட்டத்தை தாண்டி ஒரு முகம் தெரியாத மூன்றாம் நபர் மூலம் எங்களுக்கு ஒரு ஜாப் ஆஃபர் வரைய அந்த ஜாப் ஆஃபரை முதல் பெற்றுக்கொண்டு அதுல இருக்கக்கூடிய கம்பெனி, உதாரணமா கனடாவோ ஆஸ்திரேலியாவோ இல்ல ஐரோப்பிய நாடுகள் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி என்று சொன்னா அது சார்ந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள், இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரை பொறுத்த வரைக்குமே கனடாவிலேயோ ஆஸ்திரேலியாவிலேயோ ஐரோப்பியாவிலேயோ யாராவது ஒரு நண்பர் இருப்போம், இல்லது ஒரு உறவினர் வசிச்சு கொண்டிருப்பார்கள். அவர்கள்ட்ட அந்த கம்பெனியின் அட்ரஸை கொடுத்து இந்த கம்பெனிக்கு போய் செக் பண்ண சொல்லலாம். இப்படி ஒரு நபருக்கு, எக்ஸ் என்ற ஒரு நபருக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு கடிதம் கொடுத்தீங்களா, அவர்களா ஹயர் பண்ணிருக்கீங்களா என்று சொல்லி கேட்டு அவர்கள் ஓமண்டா பிறகு நாங்கள் அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையை செய்து கொள்ளலுமே தவிர இதை தாண்டி வரக்கூடிய ஜொப் ஆஃபர் உண்மையா பொய்யா என்றதை நாங்கள் கண்டுபிடிக்கவே இயலாது. ஏன்னு சொன்னா கனபேர் செய்கிற பதில் எப்படின்னா, எனக்கு மெயில்ல கனபேர் அனுப்புறார்கள், இப்படியான ஜொப் ஆஃபரை செக் பண்ணி சொல்லுங்க, நாங்கள் இது ஆன்லைன்ல பாக்குறோம்னு சொல்லி. ஆனா ஆன்லைன்ல செக் பண்றதுன்றது முழுக்க முழுக்க ஃபேக். நீங்களும் ஒரு கூகுள்ல போயிட்டு ஒரு மேப்ல இந்த இடத்துல ஒரு கம்பெனி இருக்கிற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளலும், ஒரு ஃபேஸ்புக் பேஜ் உருவாக்கலும், ஒரு வெப் பேஜ் உருவாக்கலும். ஸோ அப்படியான மிகப்பெரிய ஸ்கேம், கோடிக்கணக்கில் ஸ்கேம் செய்கிறவர்கள் இது ஒரு சின்ன விஷயம். ஆக அதுகளை வச்சுக்கொண்டு நம்ப கூடாது. நாங்கள் எங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலம் அந்த கம்பெனிகளுக்கு அனுப்பி அங்கே இருந்து எங்களுக்கு ஒரு உறுதியான பதிலோ நான் இவரை ஹயர் பண்ணியிருக்கிறேன்னு சொன்னா நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். இதுக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெப் தான் ஒரு இன்டர்வியூ. அவர்கள் வந்து உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ வைப்பார்கள். இப்படியான இன்டர்வியூல உங்களோட தகுதிகள் பார்க்கப்படும். அதற்கு பிறகுதான் உங்களை ஹயர் பண்ண முடியும். இதுவும் கனடாவை பொறுத்த வரைக்கும் LMIA என்று சொல்கிறோம் நாங்கள். அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த LMIA certificate எடுத்தா தான் எங்களுக்கு விசா ப்ரொசஸ் செய்யலாம். ஆக இப்படியான விடயங்கள் எல்லாம் நடந்தா பிறகு நாங்கள் காசை கொடுக்கறது ஓகே. அது சார்ந்து இல்லாம நார்மலான தேர்ட் ஏஜென்ட்ஸ் மூலம் இந்த இன்ஸ்டாகிராம்ல கூட இப்படியான பதிவுகளை பார்க்கக்கூடியதா இருக்குது. இந்த இன்ஸ்டாகிராம் பதிவுகளை பற்றி தான் கணக்கு என்கொயரிஸும் வந்து கொண்டிருக்குது, செக் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லி. ஆக இது சார்ந்து ஒரு பூரண விழிப்பாருங்க. தயவு செய்து ஜொப் ஆஃபர் பெறுறதுக்கு முன்னுக்கு, LMIA certificate பெறுறதுக்கு முன்னுக்கு எந்த விதமான தேர்ட் பார்ட்டி ஏஜென்ட்டுக்கும் காசுகளை கொடுக்காதீங்க. அது முழுக்க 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 ஃபேக்கா தான் இருக்கும். இந்த இது சார்ந்து கணக்க பேர் கேட்ட கேள்விக்கு ஒரு பூரண விளக்கமான காணொலியா இது இருக்கும் என்று சொல்லி நம்புறேன். இதே போல இன்னும் ஒரு கேள்வி வந்திருந்தது. எப்படி என்று சொன்னா, அண்மையில ஐரோப்பிய நாட்டுக்கு வேலை விசா மூலம் சென்றிருந்தார். அதாவது லண்டனுக்கு கேர்கிவர் விசா மூலம் சென்றிருந்த ஒரு நண்பர் ஒருவர் அங்க போய் இறங்கினா பிறகு அவருக்கு அப்படி ஒரு கேர்கிவர் ஹோமே இல்லை என்று சொல்லியிருக்கார்கள். அது எப்படி அங்க என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஃபேக் ஏஜென்ட்ஸ் மூலம் செட் பண்ணி ஃபேக்கான கவர்மெண்ட் ஆக்டர்ஸ் எடுத்து இவர்களை இங்கே இருந்து, அதாவது இலங்கையிலிருந்து யூகேக்கு அனுப்பியிருக்கிறார்கள். வெற்றிகரமா யூகே போய் இறங்கி இருக்கிறார். ஆனா இறங்கினா பிறகு அங்க போய் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அட்ரஸ்ல போய் பார்த்தால் அப்படி ஒரு கேர் ஹோமே இல்லை, அவருக்கு அங்க வேலை வாய்ப்பு இல்லை என்று சொல்லி அவருக்கு விளங்கியிருக்கு. அதுக்கு பிறகு தான் அனுப்பியிருக்கக்கூடிய ஏஜென்ட் தொடர்பு செஞ்சு கேட்டால் அவர்கள் சிம்பிளா ஒரு பதில் சொல்லியிருக்கார்கள். எப்படி என்று சொன்னா, இங்க இருந்து அங்க கொண்டு போய் விடுறது மட்டும்தான் எங்களோட வேலை, அதுக்கு பிறகு வேலை நீங்கள் தான் தேடிக்கொள்ளணும் தம்பின்னு சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட இலங்கை ரூபாயில 76 லட்சமும் பிளஸ் டிக்கெட் காசும் அவருக்கு முடிஞ்சிருக்கு இப்படியான ஒரு விசா மூலம் யூகேக்கு போறதுக்கு. அப்ப அதுக்கு பிறகு அவர் அது சார்ந்து படிச்சிருக்கிறபடியா வேற கேர் ஹோம்ல வேலைக்கு போய் கேட்க அவர்கள் வந்து எங்கள்கிட்ட ஆக்கள் இருக்கணும், தேவை என்றா உங்களுக்கு சொல்றோம் என்று தான் சொல்லியிருக்கணுமே தவிர அவருக்கு உடனடியான வேலை வாய்ப்பு அங்க கிடைக்கல. ஆக இப்படியான நிலைமையில நாங்கள் ஒருவர் வெளிநாட்டுக்கு போகணும்னு சொன்னா எங்கட நிலைமை, எங்கட செலவுகள் நாங்கள் பார்க்கணும், போக்குவரத்து செலவு, சாப்பாடு செலவு, ரூம் வாடகை என்று சொல்லி பார்க்கணும். கன பேர் இங்க இருந்து 76 லட்சத்தையும் கொடுத்து போறார்கள் இல்லை. இங்க எத்தனையோ ரூபாய்களை கடன் பட்டு வட்டிக்கு வாங்கி காணிகள் அடகு வச்சுதான் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நிலைமை இருக்கு. நான் தற்சார்ந்து இருக்கக்கூடிய நிலைமையை கதைக்கிறேன். சோ அப்படிப்பட்ட நிலைமையில போயிருக்க இலங்கைக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் காசு அனுப்ப வேண்டிய தேவை இருக்கு. ஆக இப்படியான நிலைமையில போய் ஒருவர் சிக்கினால் அவருடைய நிலைமை மிக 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 பரிதாபமான நிலைமையா தான் இருக்கும். பேந்து அங்க போய் அரசாங்கத்திட்ட நாங்கள் தஞ்சம் அடையக்க நாங்கள் வந்த வழி வந்து ஃபேக்கான வழி அல்ல ஃபேக்கான ஏஜென்ட்ஸ் மூலம் வந்திருக்கிறோம் என்று சொல்லி உறுதியானால் இப்ப யூகேல இருக்கிற நிலைமையை பொறுத்தவரை உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ருவாண்டா இங்கே இருந்து தூக்கி ருவாண்டாக்கு அனுப்பிடுவார்கள். ஸோ அப்படியான இருக்கக்கூடிய எந்த விதமான வழிகளையும் ட்ரை பண்ணாதீங்க. ஒரு ஒர்க் விசா மூலம் போக போறீங்கன்னு சொன்னா மிக மிக கட்டாயமானது IELTS. So IELTSல ஜென்ரல் எடுத்து 4.5ன்றது கட்டாயமா தேவை. யூகே பொறுத்த மட்டும் UKVI என்ற IELTS இருக்கணும். வேறு நாடுகளை பொறுத்த மட்டும் சாதாரண IELTS இருக்கலாம். ஸோ இப்படியான தகமைகள் இல்லாம உங்களுக்கு OLM தேவையில்லை, ALM தேவையில்லை, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸே தேவையில்லை, IELTS தேவையில்லை, நான் உங்களுக்கு கொண்டு கனடால யூகேல உங்களுக்கு வேலை எடுத்தாருன்னு சொல்லி எத்தனை கோடி ரூபாய்களை கேட்டாலும் தயவு செய்து அப்படியான ஸ்கேம்களுக்கு ஓப்பன் ஓம் சொல்லாதீங்கன்னு சொன்னா மிக படித்த நபர்கள் கூட இப்படியான ஸ்கேம்ல பல கோடி ரூபாய்கள் இறந்திருக்கிறார்கள். அண்மையில கொழும்புல ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்டூடெண்ட் விசால அனுப்புறோம்னு சொல்லி கொழும்புல ஒரு வேனுக்குள்ள கூட்டி கொண்டு போய் பேப்பர்ல ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்து போட்டு காசு வாங்கிக்கணும். இது மிக அதிகமாக எல்லா பத்திரிகைகள்லையுமே வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆக இப்படி இருக்கக்கூடிய நிலைமைகள்ல தான் இப்ப எங்கட நாடு இருக்குது. இதுகளெல்லாம் நம்பி ஏமாறக்கூடிய பாமர மக்கள் இன்னும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு விளக்கமான காணொலியா தான் இது இருக்கும் என்று சொல்லி நம்புறேன். தயவு செய்து இந்த காணொலியை உங்களோட நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. இதுல பிரயோசனப்பட போறது எங்கள் ஒருத்தராக கூட இருக்கலாம். இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியை சந்திக்கிறேன். நன்றி.
சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் என்று சொல்லி பகிரப்பட்டு வரும் குறித்த தம்மையுடைய, அதாவது குறித்த ஃபோட்டோவை கொண்டு பகிரப்படும் பதிவுகள் முழுக்க முழுக்க போலியானதாகும். தயவு செய்து இந்த குறித்த பதிவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுடைய காசுகளை இழந்து கொள்ளாதீர்கள் என்பதுதான் ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி.